இப்பொழுது இந்த பரிசு வழங்கும் நிகழ்வை தோழர் ஆதி கொழுமம் ஆ திருமுருகன் என்கின்ற ஆதி அவர்கள் துவக்கி வைப்பார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இதெல்லாம் என்ன தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க, நீங்க சொல்லணும். அதுதான் இதுதான் பாருங்க திருக்குறள். இது இயற்றியவர் யாரு? திருவள்ளுவர். இன்னைக்கு அவருக்கு தான் திருவள்ளுவர் நாள் தான் இன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். சரியா? பொங்கலை வச்சு அதோட திருவள்ளுவர் நாளையும் கொண்டாடுறோம். ஏன் திருவள்ளுவர் கொண்டாடுறோம்? ஏன் திருக்குறளை படிக்கணும்? வாழ்க்கையில முன்னேறணும், வாழ்க்கையில உயரணும் அப்படின்னா திருக்குறளை படிக்கணும். நம்ம பள்ளியில படிக்கிறோம் இல்லையா, அதை தொடர்ந்து வாழ்க்கையிலையும் படிச்சு வாழ்க்கையில பெரிய ஆளா வரணும்னா திருக்குறள் படிக்கணும். அதுதான் நம்ம திருக்குறளையும் திருவள்ளுவரையும் முன்னிறுத்தி அவரை வந்து இன்னைக்கு சிறப்பிக்கிறோம். சரியா? நீங்கள் யாரெல்லாம் போட்டியில பங்கேற்றீங்க? என்னென்ன போட்டி? பலூன் வெடித்தல், ஓட்டப்பந்தயம், தண்ணீர் நிரப்புதல், சரி, விளையாட்டு போட்டி, வேற என்ன அறிவு சார்ந்த போட்டி,
அதெல்லாம் இன்னும் வைக்கலைங்க தோழர்.
பேசுறது போட்டி, எழுதுற போட்டி.
அதெல்லாம் சாயந்தரம்.
சரி, அப்ப இதை இந்த நேரத்துல ஒரு நொடி போட்டு எல்லாரும் வந்து ஒரு திருக்குறள் மட்டும் சொல்லிட்டு திருவள்ளுவருக்கு வணக்கம் போட்டு போயிருங்க. அவங்களுக்கு என்ன திருக்குறள் சொல்ல தெரியுமா சொல்லணும். கண்டிப்பா ஒரு தெரியுமில்ல?
அப்படிங்கிறாரு அந்த தம்பி. திருக்குறள் சொல்றதுக்காக தான் உனக்கு பரிசு. வா, தெரியும் உனக்கு, ஏற்கனவே போனான்னு சொன்னீங்கல்ல. எல்லாரும் வரிசையா சொல்லிட்டு போங்க. இப்ப மனசுக்குள்ள அணியமாயிக்கோங்க. என்ன திருக்குறள் சொல்றாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அடுத்தடுத்து வரணும், நேரம் ஆச்சுல்ல.
கற்க கசட கற்பவை நிற்க அதற்கு தக.
கற்பவை கற்ற பின்.
இவங்களுக்கெல்லாம் ஒரு சான்ஸ் கொடுங்க. 10th பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும்
எல்லாரும் வரணும். வாய் அவங்களே வரணும்.
இலக்கியா போங்க.
அவங்களே வரணும்.
இந்தாக்கா.
பொருளோட சொல்ற பாப்பா, பாப்பா பேர் என்ன? அவந்திகா. எல்லாரும் இப்படிதான் திருக்குறள் படிச்சா அதுக்கு ஒரு பொருளும் படிக்கணும். சும்மா மனப்பாடமா எல்லா குறளையும் படிக்கணும்னு கிடையாது. ஒரு குறள் படிச்சாலும் அது பொருள் படிக்கணும். சரியா? அதுதான் திருக்குறள் படிக்கிறதுக்கு அழகு. வாங்க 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 வாங்க. எல்லாருமே சொல்லணும். வந்திருக்கு எல்லாரும் சொல்லணும். பெரியவங்க முதற்கொண்டு
எல்லாரும் அவங்க மனசுக்கு ஒரு குறள்
சின்ன குழந்தைங்களுக்கு தான் போட்டி, போங்க.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். ஒழுக்கம் விழுப்பம் ஓமப்படும்.
டக்குன்னு அடுத்தது வாங்க.
தர்ஷினி.
அவங்க சொல்ல சொல்ல அடுத்து வந்து.
உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை இல்லாத நீங்கிவிடும்.
வாங்க, அடுத்து யார் அதிகமா இருக்கீங்க?
அவங்க பேச முடிஞ்சதுக்குள்ள அடுத்து வந்துடும்.
தர்ஷினி போ.
வாங்க வாங்க. இன்னைக்கு திருவள்ளுவருக்கான நாள். திருக்குறளை இப்படியாவது நம்ம படிப்போம்.
இலக்கிய சொல்ல மாட்டேங்குது பாருங்க.
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. அடுத்து வரவங்க அணியும் வாய்க்கும்.
பின்னாடி பிரதாப்.
சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதோ நாவினால் சுட்டவடு.
பிரதாப்.
இலக்கியா. அருமையான பேர், வாங்க இலக்கியா.
அறவதினி ஆதினியும்
நான் நீ போய் ஒன்று சொல்லு. நன்றி மறப்பது.
கற்றபின் நிற்க அதற்கு.